Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் பாலியல் வன்கொடுமையில் கள்ள போதகர்கள், பெண் விசுவாசிகளே உசார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் ஒரு நியூஸ் ரொம்ப வைரலாக பரவுச்சு. கன்னியாகுமரியில் சீரோ கேத்தலிக் சர்ச்சில் ஒர்க் பண்ண பெனடிக்ட் அப்படிங்கிற ஒருத்தர் மேலே ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க.
கன்னியாகுமரியில் மன்மத பாதிரியாரின் லீலைகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் இளம்பெண் அளித்த புகாரில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாவ மன்னிப்பு கேட்க வந்த பெண்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட பாதிரியாரின் லீலைகளை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
விசாரணையில் அவர் பாவ மன்னிப்புங்கிற பேரில் நிறைய பேர்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டது தெரிய வந்துச்சு. இவரால் பாதிக்கப்பட்ட எண்பது பொண்ணுங்களில் ஒரே ஒரு பொண்ணு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பேலன்ஸ் யாருமே இதை வெளியில் சொல்லலை. இங்கே என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு பயந்து இத்தனை பேர் உண்மையை வெளியே சொல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி உலகம் முழுக்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டும் அதை வெளியே சொல்லாமல் இருப்பாங்க? நன் அதாவது கன்னியாஸ்திரியாக இருந்த ஜெஸ்மி அப்படிங்கிற சிஸ்டர் ஒரு நாவல் ரிலீஸ் பண்ணாங்க. அதோட பேர் ஆமீன். அந்த புத்தகத்தில் கன்னியாஸ்திரிகளுக்கு எதிராக நடக்கிற கொடுமையை பற்றி அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஜீசஸ் மேலே இருந்த அன்பில் ஜீசஸ் மீ, அதாவது ஜெஸ்மி அப்படின்னு அவங்க நேமை மாற்றிக்கிட்டு அவங்க கன்னியாஸ்திரியாக போயிருக்காங்க. ஆனால் அவங்க கன்னியாஸ்திரியாக போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு கன்னியாஸ்திரி அப்படிங்கிறவங்க என்ன கஷ்டத்தையும் அடக்குமுறையும் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. இது எல்லாத்தையும் பற்றி அவங்க எழுதின புத்தகம் தான் வேர்ல்டு ஃபுல்லாக வைரல் ஆச்சு.
கிறிஸ்தவ மடம் ஒன்றில் கன்னியாஸ்திரியாக இருந்த சிஸ்டர் ஜெஸ்மி என்பவர் வெளியிட்ட ஆமென் என்ற அந்த நூலில் கிறிஸ்தவ மடங்களில் நடக்கும் கொடுமைகளை, தன்பாலின ஈர்ப்பை, பாலியல் வன்கொடுமைகளை அம்பலப்படுத்தி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தார்.
பரிசுத்தத்தை பற்றி வாய்க்கிலேயே பேசுகிற இவங்களே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க சாத்தானோட போதகர்கள் தானே. கொஞ்சம் பேர் தான் இதை வெளியில் சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறதில்ல. காரணம் என்னென்னா அவங்களோட பேர் கெட்டுடும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பயப்படுறாங்க. இந்த நியூஸ் செவன் அண்ட் ஒரு சில சேனல்ஸ் எல்லாம் எப்படா கிறிஸ்டின் தப்பு பண்ணுவாங்க, எப்படா அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே இவங்களும் கண்டென்ட்ஸை வாரி வழங்கிட்டு இருக்காங்க.
கேரள மாநிலம் கோட்டயம் காவல் நிலையத்தில் கிறிஸ்தவ பிஷப் ஒருவர் தம்மை பதிமூன்று முறை அத்துமீறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கன்னியாஸ்திரி ஒருவர் புகார் அளித்துள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு பொண்ணை தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்குறதே குற்றம் அப்படின்னு ஜீசஸ் சொல்லியிருக்கும் போது வார்த்தைக்கு வார்த்தை ஜீசஸ் ஜீசஸ்ன்னு சொல்கிற இந்த போதகர்கள் தப்பு பண்ணாங்கன்னா அது எவ்வளோ பெரிய அசிங்கம்.
பேராயர் பிரான்கோ முலக்கல் தம்மை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கன்னியாஸ்திரி ஒருவர் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததை கண்டித்து கொச்சியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உயர்நீதிமன்றம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் கோட்டயத்தைச் சேர்ந்த கன்னியாஸ்திரிகள் கலந்து கொண்டனர். புகார் அளித்து எழுபத்தி இரண்டு நாட்கள் ஆன பிறகும் அரசோ காவல்துறையோ சர்ச் நிர்வாகமோ பேராயர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர்.
இவங்கெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சும் இவங்களுக்கும் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன இருந்தாலும் இவங்கெல்லாம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க முட்டு கொடுப்பாங்க. மணிப்பூர் பிரச்சனை, மகாராஷ்டிரா பிரச்சனைன்னு பேசுகிற போதகர்கள் இன்னொரு போதகர் தப்பு பண்ணாங்கன்னா அதை கண்டுக்க மாட்டாங்க.
கள்ள போதகர்கள் எல்லாருமே சாத்தானோட ஆட்கள் அப்படின்னா அப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் சாத்தானோட கூட்டம் தானே?
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சர்ச்சில் பிரார்த்தனை முடிந்த பின் தனியாக இருந்த மனநலம் குன்றிய பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். சிறுமியின் தாய் அளித்த புகாரின்படி ராஜபாளையம் மகளிர் போலீசார் பாதிரியாரை போக்சோவில் கைது செய்தனர்.
சர்ச்சில் இருக்கிற விசுவாசியை பரிசுத்தமாக இருன்னு சொல்கிற போதகர் தான் பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லையா? அப்போ யாருக்காக இவங்க இந்த உபதேசமெல்லாம் கொடுக்குறாங்க? கடவுளுக்காகவா இல்லை கடவுளோட ஆளுன்னு தன்னை காட்டிக்கிறதுக்காகவா? கர்த்தர் என்னோடு பேசினார் அப்படின்னு அடிக்கடி சொல்கிற போதகர் போக்சோ சட்டத்தில் மாட்டும்போது அவர் கூட பேசினது கர்த்தரா இல்லை சாத்தானா? கன்னியாகுமரியில் கைது செய்யப்பட்ட பெனடிக்ட் கிட்ட இதை பற்றி கேட்டப்ப, எங்கள் வீட்டில் மேரேஜுக்கு சம்மதிக்கலை, என்னை போதகர் ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க, அதனால தான் நான் இப்படிலாம் தப்பு பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ பயப்படுற இவர் தேவனுக்கு பயந்திருந்தார் அப்படின்னா இந்த பாவத்தை பண்ணியிருப்பாரா?
அதில் பெனடிக்ட் ஆண்டோ பேச்சிப்பாறை தேவாலயத்தில் பாதிரியாராக இருந்த சமயத்தில் பிரார்த்தனைக்காக சென்றபோது தவறான கண்ணோட்டத்துடன் தனது உடலை தொட்டதாகவும் பின்னர் வாட்ஸ்அப் மூலம் ஆசையை தூண்டும் விதமாக மெசேஜ் அனுப்பியதாகவும் கூறியிருந்தார்.
இதெல்லாம் கேள்வி கேட்டோம்னா நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாங்களே தவிர அவங்க கிட்ட எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்படி அயோக்கியத்தனம் பண்ணுற கள்ள போதகர்களை எப்படி கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும்?
கடந்த எழுபது ஆண்டுகள்ல பிரான்சுடைய கத்தோலிக்க சர்ச்சுகள்ல மூன்றரை லட்சம் சிறார்களுக்கு கிறிஸ்துவ பாதிரியார்கள் மூலியம் பாலியல் வன்கொடுமை நடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது.
இவங்கள தான் ஜீசஸ் அக்கிரம செய்கைக்காரரே அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை யாரும் புரிஞ்சுக்கல. மத்தேயு ஏழு இருபத்தி மூணு. அப்போது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். ஆமேன். ஒருத்தன் என்னதான் வெளியே நல்லவனா ஆக்டிங் போட்டாலும் கடவுளுக்கு தெரியும் அவன் நல்லவனா இல்லை கெட்டவனா அப்படிங்கிறது.
கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் சினிமா பார்க்க கூடாது, டிவி சீரியல்கள் பார்க்க கூடாது. காரணம், இதெல்லாம் ஒரு அசுத்தமான ஒரு காரியம்.
ஆனால் ஒரு விசுவாசி பைபிள் படித்தா மட்டும்தான் நல்ல போதனை எது கள்ள போதனை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நிறைய பேர் தப்பு பண்ண காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு கடவுளோட வார்த்தைகள் புரியாதது தான். ஏன்னா கடவுளோட வார்த்தைகளை புரிஞ்சவன் தப்பு பண்ண கண்டிப்பாக பயப்படுவான். ஸோ கடவுளோட வார்த்தைகளில் கடவுளை தேடுவோம், நித்திய வாழ்க்கையை பெறுவோம். ஆமேன். நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.